ஹலோ காய்ஸ், நான் உங்கள் ஹேமா. இன்னைக்கு வாங்க பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். பாதை காட்டுவேன், ஆனால் அங்கே இங்கே அசைய மாட்டேன். நான் யார்?
பாதை காட்டு இது ஐயோ அது என்ன இது இதுல நிற்குமே குச்சியில குச்சியில அது பேர் என்ன?
அவன் யார்? எது? அது பேர் என்ன? அது என்ன காட்டும் அது சொல்லு அப்படின்னு.
ஐயோ வழிகாட்டும், வழி வழிகாட்டி.
ஆ, வழிகாட்டி. வழிகாட்டி. தெரு பலகை. தெருக்கு ஊருக்கு எந்தெந்த இடத்துக்கு போகணும், ஏரியாக்குள்ளே போகணும் போகக்கூடாதுன்னு அங்கே ஒரு பலகை போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டு கவனிச்சுட்டு போகணும், இல்லைன்னா வேற ரூட்டு மாதிரி போயிடுவோம். கருப்பு மனிதன் கால மாற்றத்தால் வெள்ளையானான். அவன் யார்? கருப்பு மனிதன்.
முடி,
என்ன முடி?
வெள்ளை முடி, கருப்பு முடி,
நரைமுடி. ஒரு சில காலத்துக்கு தான் முடி கருப்பாக இருக்கும். அப்புறம் வயசு ஆக ஆக முடி நரமுடியாக மாறிடும். நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து உள்ளே போனோன்னா அந்த இளவரசி செக்கச்செவேல்னு இருப்பாள். அவ யார்? நாங்கள் யார்?
செக்கச்சு.
நாங்கள் மூணு பேரும் உள்ளே போனால் சிவப்பாக இருப்போம். யார்? பச்சை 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 கருப்பு வெள்ளை மூணு பேரையும் சேர்த்து உள்ளே போட்டோன்னா போட்டால் செவப்பேன்.
நீ பச்சைன்னு ஒன்னு நான் பச்சை போட் வெத்தலை வெத்தலை பாக்கு வெத்தலை பாக்கு வெத்தலை பாக்க போட்டு சுண்ணாம்பு டமால் டுமில் தடவி அப்படியே திட்டமான போட்டுனா
யாரு? ம், வெத்தலை. வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு. வெத்தலையை போட்டேன்டி சக்தி கொஞ்சம் ஏறும். வெத்தலை சாப்பிட்டோன்னா சக்தி ஏறும். ஏன் சொல்லு? செல்ஸ் எல்லாம் புத்துணர்ச்சி உள்ளதாக மாறும், ஜீரண சக்தி எல்லாம் கிடைக்கும்.
அதெல்லாம் பாட்டி தான் போடுவாங்க.
பாட்டிலாம் இல்லைம்மா, எல்லாரும் தான் போடுவாங்க. கல்யாணத்தில் இந்த பீடா வச்சு கொடுக்குறாங்கல்ல, சோம்பு பெருஞ்சீரகம் வெத்தலை இல்லை அது எல்லாத்தையும் வச்சு கொடுக்குறாங்கல்ல, அது என்ன ஜீரண ஆகிறதுக்காக.
காரணம்
நெருப்பு வைத்தால் அவனுக்கு வலி, நமக்கு ஒளி. அவன் யார்? ம் நான் ம் விளக்கு.
நிறைய இருக்கே. கேண்டிலு அப்புறம் விளக்கு.
விளக்குக்கு வலி இல்லையே, இதுன்னா உருகும்ல, மெழுகுவத்தி.
தான் நான் சொன்னேன் கேண்டிலு என்ன இதுன்னு.
ம், விளக்கு மெழுகுவத்தி தான் அது. கற்கோட்டைக்குள் செம்பவள இளவரசி அவள் யார்?
ம்
கற்கோட்டை. கற்கோட்டைக்கு செம்பவள இளவரசி. கோட்டை மாதிரி இருக்கும், நம்ம திறந்தா அது திறக்கும். ஒரு சில டைம் தூங்கும் போது கூட திறந்துட்டே தூங்குவாங்க. என்னது அது? மாமா டைம் அது சொல்லு.
அதான் நான் உருட்டி உருட்டி காட்டுறேனே கண்ணு.
கண்ணு இல்லை, கண்ணு என்ன கோட்டையா அது?
ஆ ஆமாம், அதான்.
அதில் இளவரசி எங்கே இருக்கா? இளவரசின்னா நல்ல ஹைட் வெயிட்டாக ஜெய்ஜென்டிக்காக இருப்பாளா இளவரசி? எல்லாத்துக்கும் தைரியமானவளாக இருப்பா, எல்லாத்துலேயும் கெட்டிக்காரியாக இருப்பா.
ஆமாம், அதுதான்.
அந்த மாதிரி யார் இருப்பா? நீட்டாக இல்லையே, அது ரவுண்டால இருக்கு. ம், என்னது இது? கோட்டை.
கையோ கையோ
கோட்டை நம்ம திறந்தாதான் அது திறக்கும்.
ஒரு சிலர் தூங்கும்போது திறந்துட்டே தூங்குவா. ஆ, என்னது அது? எது இருக்கு? கோட்டைன்றது வாய்.
வாய்.
வாய்க்குள்ள இருக்கிற செம்பவள இளவரசி யாரு? நாக்கு தான் அது.
நாக்கு நாக்கு போட்டு கடிச்சா நாக்கு போட்டு கடிச்சா வலிக்குதுல்ல, அப்புறம் என்ன ராணிக்கு தும்பு தும்புலாம்.
ம். கண்ணுன்னு சொல்றிய நீ? ம். நாக்கு நாக்கை போட்டு என்னத்தை கடிக்கிற? நாக்கு உனக்கு நாக்கு உனக்கு சுவையை கொடுக்கறது, நாக்கு உனக்கு பேசுறதுக்கு உதவுறது, வார்த்தையை சொல்றதுக்கு உதவுறது, எல்லாத்துக்கும் உதவுறதுனால அது இளவரசி.
நாக்கு ராணின்னு நான் சரி நான் ஒரு கொஸ்டின் சரி நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன் ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
கடித்தால் கடி. சரி கேளு, என்ன சொல்லு?
நீ இப்போ நான் சொல்கிறதுக்கு நீ கரெக்டாக ஆன்சர் பண்ணணும், ஓகேயா?
ம், சீக்கிரம் கேளு. ம் ம்
என்னன்னா இப்போ நீ நாக்கு கடிக்கிறல்ல, உனக்கு தெரிஞ்சே கடிச்சா வலிக்குமா வலிக்காதா?
ஆமா, தெரிஞ்சே நாக்கை கடிச்சுண்டாவா வலிக்க தான் செய்யும்.
கடி வலிக்கல.
வலிக்கிறதுல
உனக்கு தெரிஞ்சே கடிச்சிட்டா வலிக்காது, தெரியாம கடிச்சாதான் வலிக்கும்.
தெரியாம கடிச்சாலும் வலிக்கும், தெரிஞ்சு கடிச்சாலும் வலிக்கும். அளவு பொறுத்து. நீ அழுத்தி கடிச்சினா வலிக்க தான் செய்யும். கடித்தால் கடிபடாதவன், பிடித்தால் பிடிபடாதவன், அவன் யார்?
லக லக லகலா
இதை கடிச்சோன்னா இது உள்ள மாட்டாது, மாட்டாம போயிடும்.
என்னதோ
பிடிச்சோன்னா பிடிக்கவும் முடியாது. யாரு? இதுக்கு கலர்லாம் கிடையாது, நிறம்லாம் கிடையாது. என்னது அது?
நல்லா தன் தொண்டை விக்கிது, தண்ணி வேணும், தண்ணி தான்
இது இயற் சரி சொல்லு, வாயை திறந்து. ஆ, தண்ணீர்னு சொல்லு. நீ இப்படிலாம் பண்ற ரியாக்ஷன்லாம் வந்து கண்ணால பார்க்கும்போது தான் தெரியும். காதால கேட்கும்போது நீ என்ன ரியாக்ஷன் பண்றன்னுலாம் தெரியாதுல்ல. அப்போ வாயை திறந்து சொல்லு.
அதான் சொல்றேனே டைலாக்கே.
டயலாக் இல்லை, பதில். செம் தண்ணீர் தான் அது. செம்பட்டு உடலழகி தலைகீழாய் குடை பிடிக்கிறாள், அவள் யார்?
கொடை
கொடை இல்லை, அதுதான் கொடை பிடிக்கிறாள். கொடை மாதிரி இருக்கும், ஆனால் அது கொடை கிடையாது. பதிலையே எப்படி நான் கேள்வியா கேட்பேன்?
மஷ்ரூம் மஷ்ரூம் ம்
மஷ்ரூம் இல்லை, மஷ்ரூம் மாதிரி தான், ஆனால் இது மஷ்ரூம் கிடையாது. என்னது அது?
பூவா?
என்ன தலைகீழா தொங்கும், வாய்க்குள்ள வச்சு அப்படியே காரம் சுள்ளு நேரும்.
என்னது?
என்னது அது? மிளகாய் பழம்.
கடை மிளகாவா?
மிளகாய் மிளகாய் பழம் தான் அது. பழுத்து தொங்கும் இல்லை, அப்படி இப்படி கொடை மாதிரி தொங்கும். மிளகாலாம் கீழே நோக்கி தான் தொங்கும்.
பா
பார்த்துருக்கியா மிளகாவை? ம், மிளகாய் பழம் தான் அது. செக்க செகப்பி நாங்க கட்டி கொடுத்து கட்டி கொடுத்தா போவோம், கல்லு தடுக்கினா சாவோம். நாங்க யார்? நாங்க செக்க செகப்பிம்மா, செக்க செகப்பா இருப்போம், செக்க செவல்னு இருப்போம். ஏன்னா நெருப்புல வெந்து வரோம். <laughs> நெருப்புல வெந்து வர்றதுனால நாங்க செக்க செகப்பி. ம், கட்டி கொடுத்தா போவோம், கல்லு தடிக்குன்னா அவ்வளோதான், அவ்வளோதான்.
ம்
நாங்கள் உபயோகம் பண்ண மாட்டோம், சாவோம். நாங்கள் யார்?
பத்தி பெட்டியா?
வத்திப்பெட்டி எப்படி ஆகும்?
குச்சி குச்சி
வத்திப்பெட்டி எப்படி ஆகும் சொல்லு? அது எங்க சாகிறது?
என்னது அது?
என்னது?
பொங்கலுக்கு என்ன வச்சு பண்ணுவாங்க? பொங்கல் கட்டை வச்சு என்னத்தை வச்சு பொங்கல்?
நெருப்பு கட்டை,
அதுக்கு அரிசி பருப்புலாம் எதுக்குள்ளே போடுவாங்க?
பானை.
பானை தான் அது, மண்பானை.
அது எப்படிம்மா பட் அது எப்படி அதுவே அது கால் மடிச்சு அப்படியே போகுமா?
ஆமாம், கட்டி ம் மானை பானையை நல்லா கட்டி ஒரு வண்டியில் கட்டி எடுத்துட்டு போகிறோமா எடுத்துட்டு போகிறோமா பத்திரமா எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ஒன்றும் ஆகாது.
ம்.
அங்கே ஏதாவது வண்டியில் எடுத்துகிட்டு போகும்போது க சின்ன கல் தடுக்கிட்டுன்னா மொத்த பானையும் கீழே விழுந்து சதறி போச்சுன்னா அவ்வளோதான், எல்லா பானையும் வீணாக போயிடுறதில்ல. அப்படி ஒரு படமும் இருக்குது. ம் திருப்பதிக்கு அப்படி நிஜமாவே எடுத்துகிட்டு போயிருக்காங்க பானையெல்லாம். சரியா? பானை தான் அது. தண்ணீரிலே வாழும், தண்ணீரில் வாழும் அது, அதுக்கு முள் இருக்குது. அது என்னது? ம் மீன்.
மீன்.
மீனுக்கு முள் இருக்குல்ல.
ம்
எக்கச்சக்கமான மீன் வகை இருக்குது, உனக்கு தெரியுமா?
ம் தெரியும்.
ம் உடன் உடன் வருவான், உதவிக்கு வரமாட்டான்.
வஞ்சிர மீன், ஏழை மீன்.
அவன் யார்?
என்னது?
நம்ம கூடவே வருவான், ஆனால் உதவின்னா ஏதாவது கஷ்டம்னா ஒன்றும் உதவ முடியாது அவங்களால. யார் அது? யார் அது?
யாரது?
இவ சனீஸ்வரருக்கு அம்மாவாக இருப்பாங்க அவங்க.
நிழல்.
நிழல் தான் அது.
அவங்க அங்க அங்க ரெண்டு பேரும் வந்துருவாங்களே.
குடுக்கையின் குண்டன் வாயில் குள்ளன் புகுந்தால் குபேரப்பட்டினத்திற்கு வழி தெரியும். அது என்னது?
வாட்?
குண்டன் வாயில் குள்ளன் புகுந்தால் குபேரப்பட்டினத்திற்கு வழி தெரியும். குண்டா இருக்கும், குள்ளமா இருக்கும் ஒன்று, ரெண்டும் ஒன்றா சேர்ந்ததுன்னாக்க குபேரப்பட்டினத்திற்கு வழி தெரியும். என்னது அது? ஒரு புதையல் எடுக்க போகிறா.
குபேரப்பட்டினம்னா
குபேரப்பட்டினம்னா காசெல்லாம் இருக்கும். அந்த இடத்துக்கு போனோன்னா சந்தோஷமாக இருப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம். என்னது அது? எல்லார்கிட்டேயும் இருக்குது. என்னது அது?
என்னது?
புதையல் இருக்கிற இடத்துக்கெல்லாம் போகணுன்னு போகணுன்னா அதுக்கெல்லாம் சீக்ரெட் கோட் வேர்டெலாம் இருக்கும்.
ஒளியா? நிம் நிம்ம
அலிபாபா நாற்பது திருடர்கள் இருக்கு பாரு.
அண்டா காக்ஷம் அபோ காக்ஷம் தீண்டு.
ம் அதில் என்ன போட்டு என்ன போட்டு வச்சுருப்பா? எதனால் உள்ளே போக முடியாது?
கதவு கதவு
கதவு. இப்போ நம்ம வீட்லேயும் கதவு இருக்குது, எல்லார் வீட்லேயும் கதவு இருக்குல்ல, பேங்க்லேயும் இருக்குல்ல.
கண்டிப்பா இருக்கும்.
அதுக்கு என்ன ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க?
கண்டிப்பா.
உள்ளே போகாமல் இருக்க என்ன வச்சுருப்பாங்க? என்ன போட்டிருப்பாங்க?
காவல் காவல் காவல்.
காவல். ஆஹா, காவலாலேயே அடிச்சுட்டு போகலாம். அதுக்கு முன்னாடி அதில் என்ன இருக்கும்? காவலாளி கூட உள்ளே போக முடியாது. ஆனால் இது இருந்தால் காவலாளி கூட உள்ளே போக முடியும்.
கோடு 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 கோடு
குண்டு. என்னது அது?
குண்டா வா இது கி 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 ஆ ஆ ஆ
என்னது? அப்போ ஆ பூட்டும் சாவியும். பூட்டு குண்டா இருக்குமா? பூட்டு குண் குண்டன் வாயில் குள்ளன் புகுந்தால். வாயின்னா ஓப்பனாக இருக்குல்ல, அதுக்குள்ள.
ம். அது எப்படி அங்க அது எங்க குள்ளமா இருக்கு?
ஆமாம், சாவி குள்ளமாக தானே இருக்க. சாவி பூட்டு சைஸுக்கா இருக்கு?
இத்தனை இத்தனுண்டு இருக்கா?
ஆமாம், சாவி அந்த பூட்டுக்கு சாவி குள்ளம் தானே. குண்டன் வாயில் குள்ளன் புகுந்தால் குபேரப்பட்டினத்துக்கு வழி. அப்பாடான்னு வீட்டில் வந்து உக்காடுறோம்ல, ம் சாப்பிட்றோம், படுத்துக்கிறோம் இல்லை, டிவி பார்க்குறோம், ம் சந்தோஷமாக இருக்கும்ல.
எஸ்
அந்த மாதிரி குபேரப்பட்டினத்திற்கு வழி பூட்டும் சாவியும் தான் அது.
எஸ்.
குடுக்கை நிறைய வைரமணி. அது என்னது? குடுக்கை நிறைய வைரமணி.
பாத்திரம் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே நிறைய வைரமணியாக இருக்கும். இது சாப்பிட்ற பழம். சாப்பிட்டா ரத்தம் நிறைய சுரக்கும், தெம்பாக இருக்கும் உடம்புக்கு. எவ்வளோ அழகாக ஆ கடவுள் எவ்வளோ அழகாக படைச்சிருக்காரு பாரு.
பொமோகிரானட்.
மாதுளம்பழம், போம் கிரானைட் தான் அது.
போமோகிரானட்.
போமோ கிரானைட்டா? நான் போம் கிரானைட் தான் சொல்லுவேன்.
ஏன்?
அப்படி தான் போட்டிருக்கு. பிஓஎம்இனா போம் தானே, பிஓஎம்ஓனா தான் போமோ கிரானைட்டு.
அதை எப்படி வேணும்?
எதுக்கு இந்த வம்பு? மாதுளம்பழம் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஆ, அதான் ஆங்கிலம் வச்சு யூஸ் பண்ண கூடாது கூடாது கூடாது.
ம் நான் செவுத்துல மாட்டியிருப்போம் நாங்கள் ரெண்டு பேரும்.
பலி.
ம் நாங்கள் ரெண்டு பேரும் செவுத்துல மாட்டியிருப்போம், ஓயாமல் ஒழிச்சுட்டே இருப்போம். நாங்கள் யார்?
லைட்டு.
ஓயாமல் ஒலிக்கிறதா அது? அதுலேயும் சப்தம் வராது, வெளிச்சம்தான் வரும்.
காத்து.
யோசிச்சு சொல்லு. நைட்டு ஃபுல்லாக நீ லைட் ஆஃப் பண்ணிட்டீன்னா அணைஞ்சு போய்டுறது.
ஹார்ட் பீட்.
நைட்டு ஃபுல்லாக இருக்கும்.
திக் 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 திக்
நம்ம ஹார்ட் பீட் என்ன செவுத்துல மாட்டி வச்சுருக்கோம்? குரங்கு முதல்ல வந்து ஹார்ட் பீட் எடுத்து வச்சுட்டு வருவேன்.
clock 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 clock.
ஆ Clock கடிகாரம் தான் அது. சிறு சின்ன முள்ளும் பெரிய முள்ளும் சேர்ந்தா டைம் காட்டுறதுல கடிகாரம் தான் அது. இதோட விடுகதையை முடிச்சுக்கலாம். மறுபடியும் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.